ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வெற்றிலை மாலை பரிகாரம் எப்படி செய்கிறது, என்ன மாதிரி அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். தொடர்ச்சி அந்த காணொலியை பாருங்கள். எல்லா பெற்றோர்களுக்குமே தங்களுடைய குழந்தைகள் மீது அதீத அக்கறையும் நம்பிக்கையும் இருக்கும் இல்லையா? எப்படியாவது அவர்கள் நன்கு படித்து நல்ல நிலைக்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி படாத பாடுபாட்டு கொண்டிருப்போம். குழந்தைகளின் எதிர்காலம் குறித்த பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு தரக்கூடிய எளிமையான ஒரு பரிகாரத்தை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வெற்றிலை பரிகாரம். வெற்றிலை பரிகாரம் யாருக்கு எப்படி சாற்ற வேண்டும், எப்படி செய்கிறது, என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் இன்றைக்கி ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்க்கலாம் வாங்க. படிக்கும் குழந்தைகளுக்கு படிப்பது சில சமயங்களில் வந்து மறந்து போய்விடுவது. படிக்கும் பொழுதே வந்து கவனம் சிதறல் ஏற்பட்டாலும் வந்து தேர்வில் வந்து வெற்றி பெற முடியாமல் போகும் இல்லையா? படிப்பில் வந்து நாட்டம் இல்லாமலும் ஒரு சில குழந்தைகள் இருப்பார்கள். கல்வி சார்ந்த உங்கள் குழந்தைகளின் பிரச்சனைகளை தீர்வதற்கு வந்து 9 என்ற எண்ணிக்கையில் வந்து வெற்றிலை மாலை வந்து கட்டுங்கள். நல்ல வெற்றிலையாக தேர்ந்தெடுத்து இடைவெளி விட்டு மாலை போல வந்து கட்டி செவ்வாய்க்கிழமைகளில் வந்து ஆஞ்சநேயருக்கு வந்து அல்லது விநாயகருக்கு வந்து இந்த மாலையை வந்து சாற்றி தொடர்ந்து வழிபாடு நீங்கள் செய்து வர உங்கள் குழந்தைகள் வந்து கல்வி எதிர்காலம் சிறப்பாக அமையும். படிப்பிலையும் வந்து கவனம் சிதறல் ஏற்படாது. மாலை சாற்றும் பொழுது உங்களுடைய குழந்தைகளின் கையால் இந்த பரிகாரத்தை வந்து செய்ய சொல்லுங்கள். படித்த படிப்புக்கு வந்து ஏற்ற வேலை இல்லாமல் இருக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கு வந்து நல்ல வேலை கிடைக்கணும்னு சொன்னால் 11 என்கிற எண்ணிக்கையில் வந்து நீங்கள் வெற்றிலையை வந்து இடைவெளி விட்டு மாலையாக கோத்து விநாயகருக்கு வந்து வியாழக்கிழமை தோறும் நீங்கள் சாற்றி வர நல்ல வேலை அமையும். வேலை கிடைத்தாலும் ஒரு வேலையிலும் வந்து சிலர் வந்து நிரந்தரமாக தங்குவது கிடையாது. அடிக்கடி வந்து வேலையை பிடிக்கலன்னு சொல்லி மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். மனதிற்கு பிடித்த வேலை செய்யும் பொழுதுதான் அவர்களின் திறமைகளும் வளரும், பணியில வந்து நிம்மதியாக இருப்பாங்க. இப்படியான வேலைகள் வந்து சென்று அமர விரும்புபவர்கள் வந்து இந்த பரிகாரத்தை வந்து தொடர்ந்து 11 வாரங்கள் செய்ய விரைவில் வந்து நல்ல பலன் கிடைக்கும். திருமண தடை, திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் இருப்பவர்கள் வந்து திருமண தோஷங்கள் உள்ளவர்களும் வந்து 21 அப்படின்ற எண்ணிக்கையில வந்து கொட்டை பாக்குடன் வந்து சேர்ந்து இடைவெளி விட்டு வந்து இந்த வெற்றிலைகளை வந்து மாலையாக கோத்தோம். அதனை வந்து குருவுக்கு உகந்த வியாழக்கிழமையில வந்து அல்லது சனி பகவானுக்கு உகந்த சனிக்கிழமையிலையும் வந்து ஆஞ்சநேயருக்கு தொடர்ந்து சாற்றி வர வேண்டும். எல்லாம் இருந்தும் திருமணம் தள்ளி போகும், சரியான வரனமையாமல் இருக்கும் உங்களுடைய பிள்ளைகளின் எதிர்காலம் வந்து சிறப்பாக அமைய இந்த பரிகாரத்தை வந்து அவர்களின் கையால் வந்து தொடர்ந்து செய்ய சொல்லுங்கள். 21 வாரங்கள் சனிக்கிழமை அல்லது வியாழக்கிழமைகளில் அருகிலே இருக்கும் ஆஞ்சநேயருக்கு வந்து கோவிலுக்கு சென்று இந்த பரிகாரத்தை செய்து வர எப்படிப்பட்ட திருமண தடைகளும் வந்து உடனடியாக நிவர்த்தி பெறும். மனதிற்கு பிடித்த நல்ல துணை உங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை தேடாமலேயே தேடி வரும். வெற்றியை தரும் இந்த வெற்றிலை மாலையை வந்து இந்த முறையில் வந்து நீங்கள் பகவானுக்கு சாற்றி மனதார பிரார்த்தித்து கொண்டால் வந்து பிள்ளைகளின் எதிர்காலம் சிறப்பாக மாறும். நம்பிக்கையுடன் வந்து செய்து இந்த பலனை வந்து பெறுங்கள். இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் வந்து நாங்கள் வெற்றிலை மாலையை பற்றி பார்த்திருந்தோம். இந்த காணொலி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.